அல்லாஹுவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சபித்த நபர்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரேனும் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக ஒன்றை ஏற்படுத்தினால் அல்லது அவ்வாறு ஏற்படுத்துபவருக்கு அடைக்கலம் தந்தால் அல்லாஹுவின், வானவர்களின் மற்றும் மக்கள் அனைவரின் சாபம் அவன் மீது ஏற்படும். அவன் செய்த கடமையான வணக்கம், உபரியான வணக்கம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தங்கள் நபிமார்களின் அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக ஆக்கிய யூத கிறிஸ்தவர்களின் மீது அல்லாஹ்வின் சாபம் ஏற்படட்டும் என கூறி அவர்களின் செய்கை பற்றியும் எச்சரித்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் பெண்களையும் சபித்தார்கள். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமுடி வைத்து விடுபவளையும் ஒட்டுமுடி வைத்துக் கொள்பவளையும் பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்பவளையும் சபித்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதற்கு கணக்கு எழுதுபவரையும் அதன் இரு சாட்சியங்களையும் சபித்தார்கள். மேலும் இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் ஆவர் என்றும் கூறினார்கள். அபு ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், உயிரினங்களின் உருவப்படங்களை வரைபவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அபு துஃபைல் ஆமிர் பின் வாசிலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன் தந்தையை சபித்தவனை அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் அல்லாத மற்றவர் பெயரில் பிராணிகளை அறுப்பவனை அல்லாஹ் சபிக்கிறான். பூமியின் எல்லைக்கல், மைல்கல், வரம்பு உள்ளிட்ட அடையாளங்களை மாற்றி அமைத்து பிறர் நிலத்தை அபகரிப்பவனை அல்லாஹ் சபிக்கிறான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தம் மனைவியை படுக்கைக்கு அழைக்கும் போது அவள் வர மறுத்துவிட்டால் அவளை பொழுது விடியும் வரை வானவர்கள் சபித்துக் கொண்டே இருக்கின்றனர். இந்த சாபங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.